தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டம் ஊட்டி நகரத்தில் உள்ள எல்க் மலைகளில் அமைந்துள்ள முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோயில் பால தண்டபாணி கோயில் ஆகும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 7500 அடி உயரத்தில் உலகின் மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ள இந்த கோயில் முருகன் கோயில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் 500 ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுகிறது. குறிஞ்சி நிலத்தில் எழுந்தருளியுள்ள தமிழ் கடவுளான முருகப்பெருமான் கையில் தண்டம் ஏந்தி தண்டாயுதபாணியாக இத்திருத்தலத்தில் காட்சியளிக்கிறார். இத்தலத்து முருகன் ஒவ்வொரு நாளும் தனக்கு எந்த மாதிரியான அலங்காரம் செய்ய வேண்டும் என்பதை தானே முடிவு செய்கிறார். ஒவ்வொரு முதல் நாள் இரவும் இத்தல குருநாதரான ஸ்ரீ கிருஷ்ணா நந்தாஜியின் கனவில் முருகன் வந்து சொல்கிறார். அதன்படி அடுத்த நாள் முருகனுக்கு பூசாரிகள் முருகனின் கட்டளைப்படி அலங்காரம் செய்கின்றனர். இது இன்றளவும் நடந்து வரும் ஒரு குறிப்பிடத்தக்க சிறப்பம்சம். இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பாக அமைந்துள்ளது சிவன் குகை. அன்னமலை தண்டாயுதபாணி கோயிலிலிருந்து சுமார் 300 மீட்டர் தொலைவில் இந்த குகை அமைந்துள்ளது. குகைக்கு செல்ல கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பாதை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அன்னமலையிலிருந்து கீழ்ப்பக்கமாக நடைவழியாக இங்கு செல்லலாம். மலைப்பாதையில் கவனத்துடன் நடந்து சென்றால் ஒரு குகை வருகிறது. இந்த குகையில்தான் அன்னமலை கோயில் அமைய காரணமாக அமைந்த கிருஷ்ண நந்தாஜி தவம் செய்ததாக தகவல். அப்படியே இந்த குகையை ஒட்டி அமைந்துள்ள மலைகள், பள்ளத்தாக்கு போன்றவற்றையும் ரசிக்கலாம். இந்த குகைக்கு சென்று வர சுமார் 30 நிமிடங்கள் வரை ஆகும்.